ஒரு அழகான காடு இருக்குது. அந்த காட்டை சுற்றி பார்க்கலான்னு ரெண்டு பேர் அந்த காட்டுக்கு வராங்க. அதில் ஒருத்தன் பேர் முனீஷ், இன்னொருத்தன் பேர் கனிஷ். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அதனால் ஜாலியாக இந்த காட்டை சுற்றி பார்க்கலான்னு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த காட்டை சுற்றி பார்த்துனே இருக்கும்போது திடீர்னு இவங்க முன்னாடி ஒரு கரடி வந்து நிற்கிது. அதுவும் அந்த கரடி வந்தது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே வேகமாக இவங்கள துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. இவங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் அந்த இடத்த வேக வேகமாக ஓட தொடங்கினாங்க. இவங்க எவ்வளவு தான் வேகமாக ஓடியும் கரடியை விட வேகமாக ஓட முடியல. அதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் மூச்சு வாங்கவும் ஆரம்பிச்சுது. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஓடினே இருக்கும்போது முனிஷ் ஒரு மரத்தை பார்க்குறான். அந்த மரத்தில் ஏறிக்கலாம்டா கனிஷ் அப்படின்னு அவனாண்ட சொல்லுறான். அப்படி சொன்ன உடனே கனிஷும் சரி சரி என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக ரெண்டு பேரும் மரத்தில் ஏறிக்கினாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த கரடி வரத்துக்குள்ள வேக வேகமாக மரத்துலையும் ஏறிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் மரத்தில் ஏறந்த பார்த்த கரடி, ஐயோ மரத்தில் ஏறிட்டாங்களே, இவங்களை எப்படியாச்சும் வேட்டையாடியே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த கரடி மரத்தில் ஏற பார்க்குது. அது எவ்வளவு தான் ஏறியும் ஏறவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப கடினமாக இருந்தது அந்த மரம். உடனே அந்த கரடி மனசில் நினச்சிக்கிச்சு, அச்சச்சோ நம்மளால் ஏற முடியலையே, பரவாயில்ல விடு, எப்படியா இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் கீழே தானே இறங்கி வரணும், அப்போ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கலாம், நம்ம செம்மையாக இன்னைக்கு விருந்து இருக்குது அப்படின்னு மனசில் நினச்சிக்கிச்சு கரடி. இவங்க ரெண்டு பேரும் மரத்தில் இருந்துக்குன்னு அந்த கரடியை பார்க்குறாங்க. இது போகுமா போவாதான்னு. அது கடைசி வரைக்கும் போகாமல் அந்த இடத்துலையே படுத்துக்குச்சு. கொஞ்ச நேரத்தில் இருட்டவும் ஆரம்பிச்சுது. ஆனாலும் அந்த கரடி அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி தெரியலை. உடனே முனிஷும் கனிஷும் பேசிக்கினாங்க, நம்ம என்ன தாண்டா பண்ணிட்டு இந்த கரடி இந்த இடத்த விட்டு போக மாட்டேங்குதே, நம்ம எப்படியாச்சும் இந்த கரடியை விரட்டியே ஆகணும், அப்போ தான் நம்ம இந்த இடத்த விட்டு தப்பிக்க முடியும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கினாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கணேஷ் முனிஷை பார்த்து சொன்னான், டேய் முனிஷ், அந்த கரடி போகிற மாதிரி தெரியல, நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே படுத்துன்னு தூங்குவோம். உடனே முனிஷ் கனிஷை பார்த்து சொன்னான், டே ரெண்டு பேரும் தூங்குனா ஆபத்து, அதனால் முதல்ல நீ தூங்கு, நீ தூங்கி எழுந்த பிறகு நான் தூங்குறேன், அப்போ ரெண்டு பேருக்கும் நல்ல தூக்கம் கிடைக்கும், அந்த கரடியும் நம்ம கிடைக்காம கம்முன்னு அதுவும் கிளம்பிடும், அந்த சமயம் பார்த்து நம்ம தப்பிச்சு போயிடலாம். அப்படி முனிஷ் சொன்ன உடனே கனிஷும் சரி சரின்னு தூங்க ஆரம்பிச்சிட்டான். முனிஷ் அவன் பக்கத்திலேயே காவலுக்காக உட்காந்துக்கினான். உடனே கரடி மனசில் நினச்சிக்கிச்சு, என்னடா இது, இவங்க கீழவே வரமாட்டாங்களா, இப்படி மேலேயே இருந்தால் நான் எப்படி சாப்பிடுறது இவங்களை அப்படின்னு இது மனசில் நினச்சிக்கின்னு ஒரு திட்டத்தை தீட்டி முனிஷிடம் சொல்லுச்சு. டேய் முனீஷ், உன் நண்பன் தூங்கின்னு தான் இருக்கான், அவனை மட்டும் கீழே தள்ளி விட்டுடு, உன்னை உயிரோட விட்டுடுறேன். அப்படி கரடி முனிஷை பார்த்து சொன்ன உடனே முனிஷ் சொன்னான், என் உயிருக்கு உயிரான நண்பனை உன்னுடைய பசிக்காக நான் பலி கொடுப்பேனா? வாய்ப்பே இல்லை. எவ்வளவு நேரம்தான் நீ இருப்பாய்? உனக்கும் பசிக்காதா? அப்படி கரடியை பார்த்து முனிஷ் சொன்னான். சிறிது நேரத்தில் கனிஷும் தூக்கத்திலிருந்து எழுந்தான். உடனே கனிஷ் முனிஷிடம் சொன்னான், டேய் நான் தூங்கிட்டேன், இப்ப நீ தூங்கு. அவ்வாறு கனிஷ் சொன்ன உடனே முனிஷும் தூங்க ஆரம்பித்தான். முனிஷ் தூங்கிய உடனே கனிஷிடம் கரடி பேச ஆரம்பித்தது. டே கனிஷ், உன் நண்பனை அங்கே இருந்து தள்ளிவிடு, உன்னை நான் உயிருடன் விட்டு விடுவேன். அவ்வாறு கரடி சொன்ன உடனே கனிஷும் சிறிது நேரம் யோசித்தான். இவன் இவ்வாறு யோசிப்பதைக் கண்டு கரடி இன்னொரு திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பித்தது. அதன்படி கனிஷை பார்த்து சொன்னது, டே கனிஷ், என் மேல் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அவனை தள்ளிவிடு, நான் அவனை எடுத்துக்கொண்டு என் வீட்டிற்கு போய்விடுகிறேன். அதன் பிறகு வேண்டுமானால் நீ குதித்து உன் வீட்டிற்கு செல். கரடி இவ்வாறு சொன்ன உடனே அவன் நண்பன் என்றும் பார்க்காமல் முனிஷை மேலே இருந்து கீழே தள்ளிவிட்டான். அவன் தள்ளிவிட்டதில் அவன் கழுத்தில் பலமாக அடிபட்டது. உடனே அவனுடைய மூச்சும் சிறிது நேரத்தில் நின்றது. கரடி அவனை தூக்கலாம் என்று வந்தது. பார்த்தால் அவன் உடம்பில் மூச்சே இல்லை. அடச்ச, இவனை சாப்பிட முடியாது, இவனை நம்ம வீட்டுக்கு எத்துன்னு போறமே நடிக்கலாம், அப்ப கண்டிப்பா அவன் இறங்கிடுவான், அதுக்கப்புறம் அவனை கொன்னு சந்தோஷமா சாப்பிடலாம். அவ்வாறு கரடி மனதில் நினைத்து கொண்டு ஒரு இடத்திற்கு அவனை தூக்கிச் சென்றது. கரடி சொன்னது போல் சென்று விட்டது என கனிஷும் அந்த மரத்தை விட்டு இறங்கினான். கனிஷ் இறங்கிய அடுத்த நிமிடமே ஒளிந்து கொண்டிருந்த கரடி வேக வேகமாக வந்து அவன் மேல் சீறி பாய்ந்தது. அந்த இடத்திலேயே அவன் உயிரிழந்தான். உடனே கரடி கனிஷை தூக்கி கொண்டு அதனுடைய வீட்டிற்கு சென்றது. இந்த பக்கத்தில் மூச்சே இல்லாத முனிஷுக்கு மூச்சு திடீரென வந்தது. அப்பொழுது அவனுடைய நண்பன் செய்ததை எண்ணி மிகவும் வருந்தினான். அப்பொழுதுதான் அவன் மனதில் ஒரு வசனம் வந்தது. நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதிமூணு.